அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக ட்ரம்ப் வந்து பதவி ஏற்றதுலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பரபரப்புக்குள்ளாக தான் இருக்குது. மெக்சிகோ, கனடா இந்த ரெண்டு நாட்டுக்கு வந்து இருபத்தஞ்சு சதவீதம் வரி வந்து கூடுதலாக வந்து விதிச்சார். அவர் சொன்ன காரணம் என்னன்னா, அமெரிக்காவுக்குள்ள மெக்சிகோ, கனடா வந்து என்னன்னா சட்டவிரோதமாக குடியேறது. ஸோ இவங்க தான் வந்து அதிகமாக இருக்காங்க. இதுக்கடுத்து இவங்க ரெண்டு பேர் நாடுகள்ல இருந்து போதைப் பொருள் வந்து அமெரிக்காக்குள்ள வருது. ஸோ அதற்காக வந்து இரண்டு நாடுகளுக்கும் வந்து கூடுதலாக இருபத்தஞ்சு சதவீதம் வரி விதிச்சாங்க. கன்னடா என்னன்னா இதுக்கு போட்டியா வந்து இருபத்தஞ்சு சதவீத வரி, அமெரிக்கால இருந்து வர்ற பொருட்களுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் வரி விதிச்சாங்க. காய்கறி, வீட்டு உபயோகப் பொருட்கள், புகையிலை பொருட்கள், இராணுவ சம்பந்தமான பொருட்கள் எல்லாத்துக்கும் இருபத்தஞ்சு சதவீதம் வரி விதிச்சாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து வந்து கனடாவும் மெக்சிகோவும் வந்து இந்த சட்டவிரோத குடியேறிகள், போதைப் பொருள் இதை பத்தி வந்து நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னனால வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து என்னன்னா ஒரு மாத காலம் இந்த கூடுதல் வரி விதிப்பை வந்து நிறுத்தி வச்சிருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து ஸ்டில் அலுமினிய பொருட்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கூடுதல் வரி விதிச்சு எல்லா நாடுகளுக்கும் ஒரு அளவுக்கு அதிகமான சுமையை கொடுத்தாரு. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சீனாவில இருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு வந்து பத்து சதவீதம் வந்து கூடுதல் வரி வந்து விதிச்சாரு. ஸோ சீனா வந்து இதுக்கு வந்து மசியல. ஸோ அவங்க வந்து அமெரிக்க இறக்குமதி பொருளுக்கு வந்து பதினஞ்சு சதவீதம் வரி விதிச்சாங்க. ஸோ இப்படி மாத்தி மாத்தி அவங்க வந்து வரி விதிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு பெரிய பிளஸ். ஏன்னா எப்பயுமே வந்து அமெரிக்கால வந்து சீன பொருட்களும் இறக்குமதியாகும், இந்திய பொருட்களும் இறக்குமதியாகும். ஸோ இந்த மாதிரி அதாவது அமெரிக்கா சீனா வந்து வர்த்தக போர் நடக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய பொருட்கள் வந்து அதிக அளவு விற்பனையாகும். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அமெரிக்கா சீனா வந்து வர்த்தக போர் வந்து இந்த போர் வந்து நடைபெற்ற காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு பில்லியன் டாலர் இருந்துச்சு. ஆனால் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து என்னன்னா இவங்களுக்குடைய வர்த்தக போர் நடக்கிறப்ப வந்து இந்தியாவுடைய ஏற்றுமதி வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துச்சு. ரெண்டே வருஷத்துல எழுபத்தி மூணு பில்லியன் டாலர் அளவுக்கு வந்து உயர்ந்துச்சு. இவங்களுக்குள்ள நடக்கிற இந்த வர்த்தக போர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய ஏற்றுமதி வந்து அதிகரிக்கும்னு சொல்றாங்க. முக்கியமா சொல்லணும்னா வந்து அமெரிக்க டாலருக்கு ஏற்றத இந்திய மதிப்பு வந்து குறைஞ்சிருக்கனால இப்போ வந்து ஏற்றுமதியாளர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும்னு சொல்லப்படுது.